உலகமே கவனிக்கிறது. ஜெருசலேமின் இதயத்தில் மறுபடியும் எழுந்து நிற்கப் போகிறதா மூன்றாவது ஆலயம்? ஆனால் அதை கட்ட ஒரு விசேஷ நிபந்தனை இருக்கிறது. அதுதான் சிவப்பு பசு. யூதர்களின் புனித நூல் தோராவில் இறந்த உடலின் அருகில் இருந்தவர்களுக்கு சுத்தம் கிடைக்க ஒரு அதிசய சடங்கு செய்ய வேண்டும். அதற்கு தேவையானது முழு சிவப்பாக இருக்கும், குறையில்லாத, ஒருபோதும் வேலை செய்யாத பசு. அந்த பசுவை பலியிட்டு அதன் சாம்பலை புனித நீரில் கலந்து சுத்திகரிப்பு சடங்கு நடத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த சாம்பல் இல்லாமல் யாரும் புனித பூஜையில் பங்கேற்க முடியாது. அதனால்தான் மூன்றாவது ஆலயம் கட்டுவதற்கு முன் இந்த சிவப்பு பசுவின் பிறப்பு மிகவும் அவசியம் என்று நம்புகிறார்கள். இப்போ இஸ்ரேலிலும் அமெரிக்காவிலும் சிறப்பு பண்ணைகளில் இந்த பசுக்களை தேடி வளர்க்கிறார்கள். அதே நேரத்தில் சில கிறிஸ்தவ குழுக்களும் இந்த சிவப்பு பசு கிடைத்தால் பைபிள் சொன்ன இறுதி காலம் ஆரம்பமாகும் என்கிறார்கள். ஆனா இன்னும் பெரிய பிரச்சனை இருக்கிறது. மூன்றாவது ஆலயம் கட்ட வேண்டிய இடம் இப்போ முஸ்லீம்களின் புனிதமான அல் அக்ஸா மசூதி இருக்கும் பகுதி. அதை இடிக்க முடியாது, மாறாக கட்ட முடியாது. இது உலக அரசியலையே கொதிக்க வைக்கும் விஷயம். இந்த ஒரு சிவப்பு பசுவின் பிறப்பு உலக வரலாற்றையே மாற்றுமா? அல்லது மூன்றாவது ஆலயம் என்ற கனவு என்றென்றும் ஒரு கனவாகவே முடிவதா? இப்படிப்பட்ட மறைமுக மர்மங்களையும் உலகை ஆச்சரியப்படுத்தும் வரலாறுகளையும் அறிய India 360 subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.